எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி காய் கீரை சேர்த்து கூட்டு வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், ரெண்டு காஞ்ச மிளகா, கால் ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் உளுந்து, ரெண்டு பிஞ்சு சீரகம், ரெண்டு பிஞ்சு பெருங்காயம், நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய். இதெல்லாம் லேசாக வதக்கிடுங்க, ரொம்ப வதக்க வேணாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் பீன்ஸு, கொஞ்சம் கேரட்டு, கொஞ்சம் புடலங்காய், கொஞ்சம் கொஞ்சம் தான் வீட்டில் இருந்தது, எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிட்டேன். எங்கள் வீட்டு குட்டி தோட்டத்தில் கொஞ்சோண்டு பொன்னாங்கண்ணி கீரை வளருதுங்க. சும்மா நான் வாங்கினதில் ஒரு நாலு காம்பு தாங்க நட்டேன், அது வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்குது. அதனால் நான் வந்து என்ன சமைக்கிறேனோ, பருப்பு போட்டு என்ன சமைக்கிறேனோ அதில் நான் சேர்த்துட்றேன். சாம்பார் சாதம் இந்த மாதிரி கூட்டுலலாம். இப்போ அதை கூட்டில் சேர்த்துட்டேன், பொடியாக கட் பண்ணி. இப்போ லேசாக எல்லாம் வதக்கியாச்சு, மஞ்சத்தூள் போட்டாச்சு. இப்போ தண்ணி ஊற்றிடுறேன். சிறுபருப்பு வந்து கொஞ்சமாக ஐம்பதுக்கும் கம்மியாக தனியாக ஒரு கிண்ணத்தில் வேக வச்சுட்டேன். இப்போ வந்து நான் வந்து காய்கறி எல்லாம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி வந்து கொதி வரட்டுன்னு, கொஞ்சம் சூடேறட்டுன்னு இந்த பருப்பை வந்து ஒரு முக்கால் பாகம், ரொம்ப வேக வைக்கல, முக்கால் பாகம் வேக வச்சு இதோடு சேர்த்துட்டேங்க. நல்லா சூப்பராக டேஸ்ட்டு இது வேறு மாதிரி இருந்ததுங்க. குக்கரில் செய்யறதை விட இந்த பாத்திரத்தில் செஞ்சது டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்குது, ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு பீஸ் தேங்காய் திருவி இதோடு சேர்த்துட்டேங்க. ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இந்த மாதிரியே கூட்டு செய்யலாம் போல். இனிமேல் நான் இந்த மாதிரியே தான் செய்ய போகிறேங்க கூட்டு. அப்போல்லாம் பாத்திரத்தில் தான் செய்வாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். இப்போ வந்து எல்லாம் குக்கர் அவசரத்துக்கு குக்கர் யூஸ் பண்ணுறோம். பாத்திரத்தில் அவ்வளோ சூப்பராக இருந்தது. கொத்தமல்லி தூவி இறக்கிட்டேன்.